முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். ஆசிரியர் மீதான தாக்குதலுக்கு முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம். நிறைவேற்றிடுக, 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 நிறைவேற்றிடுக.
கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை நடத்தக்கூடிய மாவட்ட தலைவர் ரங்கசாமி அவர்களையும் இந்த கண்டன உரை ஆற்றுவதற்கு வருகை புரிந்து கண்டன உரை.
பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநில சிறப்பு தலைவர் மதிப்புறு முனைவர் வே மணிவாசன் அவருடைய அறிவுரையின் கீழ் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய சார்பிலே தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினத்திலே அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருந்த ஒரு ஆசிரியர் ரமணி என்பவர் இரண்டு நாட்களுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எங்களது அமைப்பின் சார்பில் இன்றைக்கு புதுக்கோட்டையின் மாந மாநகரத்தினுடைய தலைநகரத்திலே தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது, ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக இயற்றிட வேண்டும். ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியத்தை முதலிலே அரசு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். காரணம், இன்றைக்கு அந்த இழந்த ஆசிரியருக்கு எந்த விதமான ஓய்வூதியம் இல்லை. உயிரை மாய்த்து கொண்ட அந்த அரசு ஊழியருக்கு, ஆசிரியருக்கு எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் இந்த அரசு தரவில்லை. ஒரு குறைந்தபட்சமாக ஐந்து லட்சம் ரூபாய் இந்த அரசு உதவி செய்திருக்கிறது. எங்களுடைய அமைப்பு அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு அந்த அந்த உதவித்தொகையை இருபது லட்சமாக உ- உயர்த்தி தருவதற்கு எங்களுடைய அமைப்பு அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறது. அதே சமயத்தில் உயிரிழந்த அந்த ஆசிரியருடைய குடும்பத்திற்கு ஒரு அரசு பணி, அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒருவருக்கு ஒரு அரசு பணி வழங்கிடவும், அதே போல இனி வரும் காலத்தில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய எந்த ஒரு ஆசிரியருக்கும் எந்த ஒரு அரசு ஊழியருக்கும் இதுபோன்ற ஒரு சூழல் ஏற்படாத வண்ணம் அரசு பணி பாதுகாப்பு சட்டத்தை உறுதி செய்திட வேண்டும் என்று தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பிலே.